Hello friends, welcome to Harshi Creative Kitchen. நம்ம முகத்துக்கு போடுற பவுட்ரை இந்த சிலிண்டருக்கும் கொஞ்சம் போட்டு அழகு பண்ணால் என்ன ஆகும் அப்படின்றத பற்றியும், நம்ம சிலிண்டர் காலி ஆகிடுமோ, என்றைக்கு காலியாகும் அப்படின்னு சொல்லி பதட்டம் இல்லாமல் சீக்கிரமாகவே சிலிண்டரை புக் பண்ணுறதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான வீட்டு குறிப்புகளையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் சிலிண்டர் மாற்றின கொஞ்ச நாள்லேயே இன்றைக்கி காலியாகுமோ நாளைக்கு காலியாகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு பதட்டமே இல்லாமல் இனிமேல் குறிப்பிட்ட நாளில் நம்ம சிலிண்டரை புக் பண்ணி ஈஸியாக எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் சிலிண்டர் வாங்கிக்கலாம். அதை நம்மளே செக் பண்ணிக்கலாம். அதை எப்படி செக் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு துணி, ஈர துணி எடுத்து சிலிண்டரை தொடச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தொடச்சி விட்ட ஒரு 2 நிமிஷத்துலேயே gas இருக்கிற பகுதி ஈரமாகவும் gas இல்லாத பகுதி காஞ்சும் போயிடும். நீங்களே அதை ஈஸியாக பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மாற்றின டேட்டை வந்து அந்த சிலிண்டர் மேலே எழுதி வைப்போம். அந்த மாதிரி எழுதி வைக்கிறது சில சமயத்தில் அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி அழிஞ்சு போகும்போது நம்ம சிலிண்டர் எப்போ காலியாகுமோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம செஞ்சு பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். மேல் பகுதியில் ஈரம் இல்லை, கீழே வந்து ஈரம் இருக்குது. நான் தொடுற பகுதி ஈரம் இருக்குது, தெரியுதுங்களா உங்களுக்கு? மேலே ஈரம் காஞ்சி போச்சு. 2 நிமிஷம்தான், அதுக்குள்ளேயே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். நானும் இது வந்து ஒரு இதுவாக இருக்குமோ அப்படின்ற சந்தேகத்தில் தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. இது வந்து gas வந்து ரிப்பேர் பண்ணுறவங்க சொன்ன ஐடியா தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இனிமேல் வந்து எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் சிலிண்டர் எப்போ காலியாகுமோ அப்படின்ற ஒரு பதட்டமும் இல்லாமல் நம்ம சிலிண்டர் புக் பண்ணி வாங்கி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா தெரியுதுங்களா? மேல் பகுதி காஞ்சிருக்கு, அடியில் கொஞ்சம்தான் இருக்குது. ஒரு 2 நாளைக்கு தான் வரும் எனக்கு கேஸு, அந்த அளவுக்கு தான் இருக்குது. நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். டிப் நம்பர் 2, தோசைக்கல்லில் நம்ம யூஸ் பண்ணுற talcum பவுடரை கொஞ்சம் கொட்டிக்கிட்டோம். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் கொட்டி ஆட் பண்ணி லைட்டாக சூடாகிற அளவுக்கு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலிண்டர் மேலே தான் நம்ம தூவி விட போகிறோம். வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த ஸ்வீட் டப்பாவை சுற்றியும் சர்க்கரை டப்பாவை சுற்றியும் நம்ம இதை போட்டு வைக்கலாம். நம்ம சிலிண்டர் மேலே ஏதாவது ஒரு சில பொருட்களை வச்சுட்டு எடுத்திருப்போம். அந்த வாசனைக்கு குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிங்கெல்லாம் அந்த பர்னர் மேலெல்லாம் உள்ளெல்லாம் போய் பூந்துக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கும் எறும்புகள் வந்து அந்த வாசனைக்கு மேலே ஏறும். அந்த மாதிரி ஏறாமல் இருக்கிறதுக்காக இந்த பவுட்ரும் மஞ்சளும் கலந்த இந்த பொடியை வந்து நம்ம சிலிண்டர் சுற்றியும் சிலிண்டர் அந்த பர்னர் இருக்கிற இடத்துலையும் தூவி விட்டோம்னா அந்த பூச்சிகள் வந்து கரப்பாம்பூச்சி ஆகட்டும் எறும்பு ஆகட்டும் மேலே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னதை பார்க்கலாம்.
டிப் நம்பர் 3, நம்ம உடலை ஆரோக்கியமாகவும் உடலை வலிமையாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரையில் இல்லாத சத்துக்களே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நம்ம ஈஸியாக ஒரு எப்பயாவது கிடைக்கும்போது வாங்கி வச்சு இந்த மாதிரி நம்ம உருவி வச்சுக்கலாம். முக்கியமாக கீரையை வாங்காததுக்கு காரணமே உருவுறதுக்கு பால் மாறிட்டு தான். அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக எப்படி உருவலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எண்ணெய் வடிகட்டுறதுக்கு உள்ள இந்த மாதிரி ஒரு ஒரு இணுக்காக எடுத்து உள்ளே விட்டுட்டு இழுத்தோம்னா அந்த இலை மட்டும் தனியாக வந்துடும். நம்ம சீக்கிரமாகவும் முருங்கைக்கீரையை உருவி எடுத்துடலாம். இந்த டிப்பும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் கீரையை ஆயறதுக்கு நம்ம கஷ்டமே இல்லாமல் ஆஞ்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஆஞ்சி எடுக்கும்போது அந்த முருங்கைக்கீரையை ஒரு நாள் விட்டிங்கன்னா நல்லா நிழல்லே நல்லா உலர்த்தி விட்டுடுங்க. இந்த முருங்கைக்கீரையை பொடி பண்ணியும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா சில சமயத்தில் ஏதாவது பொரியல் இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள் செய்யும் போதும் அந்த பொடியை அதில் கலந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் முருங்கைக்கீரையை நம்ம எடுத்துக்கும் போது நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். அதுக்கு வந்து நான் பண்ண வேலை என்னென்னா, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா உருவி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நல்லா காய விட்டுக்கிட்டேன். ஒரு நாள் ஆகும், எப்படியும் ஒரு நாள் இல்லை 2 நாள் ஆகும் காயறதுக்கு. அது கூட இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு உளுந்த கடாயில் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கிறேன். அது கூடவே நான் எடுத்து வச்சுருந்த முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த முருங்கைக்கீரை இந்த அளவுக்கு காயறதுக்கு எனக்கு 2 நாள் ஆச்சு. ஏன்னா இப்போ கொஞ்சம் மழை சீசனாக இருக்கிறதுனால, குளிர் சீசனாக இருக்கிறதுனால இந்த மாதிரி சீக்கிரமாக காயாமல் இருந்து, இதே வெயில் சீசனாக இருந்தால் ஒரே நாளில் போதும், சீக்கிரமாகவே காஞ்சிரும். அந்த மாதிரி காஞ்சதை நம்ம சிறு தீயில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துப்போம். வறுத்து எடுத்த பிறகு சூடு ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை பொடியை வந்து நம்ம சாம்பாரில் இல்லை பொரியல் இல்லைன்னா ஏதாவது ஒரு முட்டையில் கூட நம்ம கலந்துட்டு சாப்பிட்லாம். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு உள்ளே வச்சுருங்க, எதுவுமே ஆகாது. இதில் நான் வந்து மிளகா போடாமல் அரைச்சிருக்கேன். நீங்கள் வேணால் மிளகா போட்டு அரைச்சி இதை இட்லி பொடியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட்டே வந்து எந்த வித ஒரு மாற்றமும் இல்லாமல் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை வந்து சாம்பாரில் தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெறும் பருப்பு மட்டும் வைக்கும்போது கூட, பருப்பு தாளிப்பு வைக்கும்போது கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம்.
டிப் நம்பர் 456. ஆமாங்க, இது ஒரு 3 in 1 idea தான். 3 in 1 tip தான். பார்க்கலாம் வாங்க என்னன்றதை. இதுக்கு நான் வந்து ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டேன். இந்த பாட்டிலை வந்து மேலேயும் கீழேயும் கட் பண்ணிக்கிறேன். கழுத்து பகுதி வரைக்கும் கட் பண்ணிக்கிட்டு இதே மாதிரி பாட்டம் வரைக்கும் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு பொறுமையாக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம போடுற மாதிரி இந்த மாதிரி மூணாக போடுறோம் இல்லைங்களா, இந்த மூணுமே நம்மளுக்கு யூஸ் ஆகும். எதையுமே தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ இதை 3 பகுதியாக கட் பண்ணிட்டோம். அதில் நடுப்பகுதியில் ஆணியில் மாட்டுற அளவுக்கு ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். இதை வந்து எங்கே மாட்ட போகிறோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு கதவுல தான் மாட்டி வைக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டடை குச்சி, மாப்பு ஸ்டிக்கு இதெல்லாம் வந்து இதில் போட்டு வச்சோம்னா எதுவும் கீழே விழாமல் ஒரு இடமா மாட்டி இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு வந்து முக்கியமாக அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இடமில்லாத பட்சத்தில் அவங்க இந்த மாதிரி மாட்டி வைக்கலாம். இப்போ இந்த தலைப்பகுதி என்ன பண்ண போகிறோம்னா, ஏதாவது பொருள் கொட்டுறதுக்கு இல்லை எண்ணெய் ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்கள், எண்ணெய் இதெல்லாம் வந்து கீழே சிந்தாமல் இதில் ஊற்றுறதுக்கு கொட்டுறதுக்கும் வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதனோட அடிப்பகுதியில் நாம் குக்கருக்கு யூஸ் பண்ணக்கூடிய வெயிட்டுங்களை எங்கேயாவது வச்சுட்டு தேடாமல் ஒரு இடமா வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கிறதுக்கு இந்த என்னுடைய அடிப்பகுதி ரொம்ப வசதியாகவே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், 3 வெயிட்டையும் ஒரே இடமா வச்சுட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த 3 in 1 tips. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.